இது சிவ வாத்தியத்துக்கு பயன்படுத்துகிற கைலாய வாத்தியம்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி சங்கு நாதத்துக்கு கூட இதையும் பயன்படுத்துவாங்க, கொக்கரை அப்படின்னு.
இதுல நிறைய ரகங்கள் இருக்குங்களா?
ஐயா, இது வந்து காளை மாட்டு கொம்பு, சரிங்களா? இதில் அபிஷேகத்துக்கும் எடுப்பாங்க, ஊதுறதுக்கும் எடுப்பாங்க. அதிகமாக ஊதுறதுக்கு தான் இதை பயன்படுத்துவாங்க. கைலாய வாத்திய குழுவில் வச்சுருப்பாங்க. சிவனோட நந்தியம்பெருமான் பகுதி பொருளுங்கிறனால எல்லாரும் ரொம்ப விருப்பமாக கைலாய வாத்தியத்தில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது.
சைஸ் எப்படி?
இது 16 இன்ச்சு, 18 இன்ச்சு, 20 இன்ச்சு, அந்த மாதிரி 1 2.5 அடி வரைக்கும் கிடைக்கும். ஆமாம், 2.5 அடி வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. கான்டாக்ட் நம்பர் வந்து 9442009845.